ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين. صدق الله العليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, தொழுகையை பற்றி அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் கூறும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனுஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் என்னிடத்திலே நீங்கள் உதவி தேடுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அப்ப அல்லாஹ்விடத்துல நாம எதையாவது ஒன்றை கேட்டு பெற வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ் தனக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதாக ஒரு அடியான் விரும்பினால், அல்லாஹ்வுடைய உதவியை ஒரு அடியான் விரும்பினா அப்படின்னு சொன்னா நாம செய்ய வேண்டியது தொழுகையை தான். ஏன்னா அல்லாஹ் என்ன சொல்றான்னா, தொழுகையை கொண்டு என்னிடத்திலே நீங்கள் உதவி தேடுங்கள். அப்போ தொழுகையை கொண்டு கேட்கக்கூடிய ஒவ்வொரு பிரார்த்தனைகளும் அல்லாஹ்விடத்துல அது அங்கீகரிக்கப்படக்கூடியதாக இருக்குது. அப்போ அந்த தொழுகை எவ்வளவு முக்கியமானது என்பதை நம்ம ஹதீஸின் வாயிலாக நிறைய பார்க்கிறோம். தொழுகைக்கு என்னென்ன வழிமுறைகளை நமக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். சாதாரணமான ஒரு இபாதத்தாக இந்த தொழுகையை நாம் கடந்து போயிட முடியாது. தொழுகையினுடைய ஒவ்வொரு செயல்களும் அல்லாஹ் உற்று கவனிக்கக்கூடியவனாக இருக்கிறான். எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் குர்ஆனில் சொல்லக்கூடிய ஒரு செய்தி, நபியே நீங்கள் அவர்களிடத்தில் கேட்பீராக. அல்லாஹ் சொல்றான், நபியே நீங்கள் அவர்களிடத்தில் கேட்பீராக, உங்களுக்கு நான் ஈமான் கொண்டவர்கள், அதாவது அல்லாஹ்வை உண்மையாக ஈமான் கொண்டவர்கள், அடிபணிந்தவர்கள், உண்மையாளர்கள், இவர்களை அழகான இன்பமான உறைவிடம் அவர்களுக்கு என்னிடத்தில் இருக்கின்றது. அல்லாஹ் உங்களுக்கு வழங்கக்கூடிய சிறந்த ஒன்றை விட வேறு யாரும் அவர்களுக்கு வேறு ஒன்றை வழங்க முடியுமா என்பதாக நபியே நீங்கள் அவர்களிடத்தில் கேட்பீராக என்பதாக அல்லாஹ் சொல்றான். அதாவது தன்னுடைய அடியானுக்கு அல்லாஹ் ஒன்றை கொடுக்குறான்ல, அல்லாஹ் ஒன்றை கொடுக்குறான், அது சிறந்ததாக அல்லாஹ் கொடுப்பான். அல்லாஹ் கொடுக்குவதை விட, அல்லாஹ் ஒரு அடியானுக்கு கொடுப்பதை விட சிறந்த ஒன்றை வேறு யாருனாலும் கொடுக்க முடியுமா என்பதாக நபியே நீங்கள் அவர்களிடத்தில் கேட்பீராக என்பதாக அல்லாஹ் சொல்றான். அப்போ அல்லாஹ் ஒன்றை தன்னுடைய அடியானுக்கு கொடுக்குறான் அப்படின்னு சொன்னா அவன் எதை கொடுக்குறானோ அதுதான் சிறந்தது. எனக்கு அதை விட சிறந்த ஒன்றை இந்த உலகத்துல யாரும் யாருக்கும் கொடுக்கவும் முடியாது, யாருக்கிட்ட இருந்து எதையுமே நாம் என்ன செய்ய முடியாது, பெற்றுக்கொள்ள முடியாது. அல்லாஹ் கொடுப்பதிலும் சிறந்தவன். அதே போன்று அல்லாஹ்வினுடைய அந்த தண்டனை, அல்லாஹ்வினுடைய அந்த பிடி இருக்குது, அல்லாஹ் தண்டிப்பதிலும் அவனை மிகவும் உன்னதமானவனாக இருக்கிறான். எப்படி அல்லாஹ் கொடுப்பதில் சிறந்தவனோ அதே போன்று தண்டிப்பதிலையும் அல்லாஹ் ரொம்ப கடுமையானவன் என்பதாக நாம் ஹதீஸின் வாயிலாகவும் அல்லாஹ் தன்னுடைய வசனங்களின் வாயிலாகவும் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறான். அப்போ ஒரு ரிதுவானும் மினல்லாஹ், யாருக்கு அல்லாஹ் தன்னுடைய மகத்தான பொருத்தத்தை கொடுத்தானோ அவர்களை என்ன செஞ்சிருவான் அல்லாஹ் தன்னுடைய கொடுப்பதில் என்னெல்லாம் அவருக்கு தேவைப்படுதோ அதெல்லாம் கொடுப்பதில் அல்லாஹ் சிறந்தவனாக இருக்கிறான். இப்ப இந்த ரிலுவானும் மினல்லாஹ், அல்லாஹ் பொருந்தி கொள்ளக்கூடிய அடியார்கள் யார் அப்படின்னு சொன்னா தொழுகையாளிகள் தான். தொழுகையாளிகளை தான் அல்லாஹ் பொருந்தி கொள்றான். அந்த தொழுகையில சில விஷயங்களை பற்றி நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தருகின்றார்கள். தொழுகை உங்களை ரெண்டு விஷயத்திலிருந்து பாதுகாக்கிறோம். ஒன்று, நெருக்கடிகள்ல இருந்து பாதுகாப்பு ஏற்படுத்தும். என்ன நெருக்கடி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, உணவு ரீதியான, அதாவது ரிசுக்குகள் ரீதியான நெருக்கடியில் இருந்து ஒரு தொழுகையாளியை அந்த தொழுகை பாதுகாக்கும். அந்த தொழுகையாளியை மட்டும் அது பாதுகாக்காது, அந்த தொழுகையாளியினுடைய அந்த பரக்கத்தை கொண்டு அவரை சுற்றி இருப்பவர்கள் பாதுகாக்கப்படுறாங்க. அந்த எவர் ஒருவர் தொழுகின்றாரோ தொழுகக்கூடிய அந்த தொழுகையாளியை அல்லாஹ் நெருக்கடியிலிருந்து பாதுகாக்கிறான். இவருடைய பரக்கத்தை கொண்டு இவர்களுடைய குடும்பத்தார்களுக்கும் அந்த பாதிப்பிலிருந்து அல்லாஹ் என்ன செய்யறான், பாதுகாப்பா வழங்குறான். அப்போ ஒரு தொழுகை ஒரு மனிதனுடைய தொழுகக்கூடிய அந்த தொழுகையாளியினுடைய நெருக்கடியை போக்குது, அவருடைய குடும்பத்தார்களுடைய நெருக்கடியை போக்குது. அப்போ அந்த தொழுகை. இரண்டாவது முசீபத்து, முசீபத்துகள்ல இருந்து அந்த தொழுகை பாதுகாக்குது. முசீபத்துனா என்ன அப்படின்னு சொன்னா, திடீரென்று வரக்கூடிய விபத்துகள், மரணங்கள், திடீரென்று வரக்கூடிய வியாதிகள், நோய் நொடிகள், இதுதான் முசீபத்து. இந்த ரெண்டுல இருந்தும், நெருக்கடியை விட்டும் முசீபத்துகளை விட்டும் தொழுகை என்ன செய்யுது, அந்த ஒரு தொழுகையாளி அவர் தொழுகக்கூடிய தொழுகை அவரை பாதுகாக்குது. இந்த தொழுகையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு சஹாபி ஒருத்தர் தொழுதுகிட்டு இருக்கிறாரு. அவர் தொழுது கொண்டிருக்கும் பொழுது அவருடைய தாடியை கோதுறார். தொழுகையிலேயே அவருக்கு தான் அரிக்கும் போல அரிக்கும் போது என்ன செய்யறோம் அப்படி சொரிகிறார். அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, தொழுகையினுடைய சிறப்பையும் தொழுகைக்கு அல்லாஹ் வழங்கக்கூடிய நற்கூலியையும் இவர் அதை அறிந்து கொண்டார், இவர் முழுமையாக அறிந்து கொண்டார் என்று சொன்னால் இவர் இந்த செயலை செய்ய மாட்டார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த ஹதீஸை ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். தொழுகிறாரு, தொழுகும் பொழுது என்ன செய்யறார்? அவருடைய தாடி அரிக்குதுன்னு சொல்லி அவர் அதை ஏதோ அப்படியே சொரிஞ்சுக்கிட்டு இருக்கிறார். இந்த செயலை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, தொழுகையினுடைய முழு நன்மையை அல்லாஹ் ஒரு அடியானுக்கு தொழுகக்கூடிய ஒரு தொழுகையாளிக்கு கொடுக்கக்கூடிய முழு நன்மையை இவர் தெரிஞ்சிருந்தாருன்னா இவர் இந்த செயலை செய்ய மாட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் அக்பர் என்பதாக ஒருவர் தக்பீர் கட்டிட்டார் அப்படின்னு சொன்னா அவர் அந்த தொழுகையை முடிக்கின்ற வரையிலும் இது போன்ற அசட்டையான செயல்களில் ஈடுபடுவதை தொழுகையாளிகள் தவிர்த்து கொள்ளணும். தக்பீர் கட்டிட்டோம், தக்பீர் கட்டினோன்னு தவிர்க்க முடியாத விஷயங்களுக்கு கைகளை என்ன செய்யலாம், எடுக்கலாம். அதுல முதலாவது விஷயம் கொட்டாய் வருது. தக்பீர் கட்டிட்டோம், நல்லா வாயை அடைச்சுக்கிட்டு கொட்டாய் வருது. இப்ப இந்த கொட்டாய் வரும் பொழுது தக்பீரை கட்டிக்கிட்டு ஆண் அந்த கொட்டாயை வாயை திறந்து சத்தத்தோட விடலாமா அப்படின்னு சொன்னா விடக்கூடாது. நம்ம எந்த தொழுகையில இருந்தாலும் சரி, தொழுகையில இருக்கும் பொழுது கொட்டாய் வரும் பொழுது என்ன செய்யலாம்? கை கட்டிருக்கக்கூடிய அந்த தக்பீருடைய ஒரு கையை எடுத்து வாயை பொத்தி கொண்டு அந்த கொட்டாயை விடலாம். இதுக்கு அனுமதி இருக்கு. அதே போன்று தொழுகையில உடலில் ஏதாவது ஒரு அங்கத்துல தாங்க முடியாத அளவிற்கு ஒரு அரிப்பு ஏற்படுது, திடீரென்று ஒரு அரிப்பு போன்ற ஒரு உணர்வு ஏற்படுது, அந்த அரிப்பை தாங்க முடியல. அந்த அரிப்பு எப்படி இருக்கணும்னு சொன்னா நம்மளால நிக்க முடியல, உடல்ல ஒரு அரிப்பு பெருசா ஏற்பட்டுருச்சுன்னா கையும் அங்கங்க கால் என்ன செய்யும், தடுமாற ஆரம்பிக்கும். இது போன்ற அரிப்புகள் ஏற்படும் பொழுது கையில என்ன செஞ்சுக்கலாம், எடுத்து அந்த இடத்தை, அதுவும் தொழுகையில அந்த அரிப்பு வரக்கூடிய இடத்தை எப்படி சொரியணும் அப்படின்னு சொன்னா, போட்டி சாதாரணமான நேரங்களில் உடல்ல அரிப்பு வரும்போது வேகமாக போட்டு தேய்ப்போம், அது மாதிரிலாம் தேய்க்கக்கூடாது. தொழுகையில அந்த இடத்துல அந்த அரிப்பினுடைய உணர்வு போகக்கூடிய அளவிற்கு என்ன செஞ்சுக்கலாம், அந்த தொழுகையாளி தன்னுடைய தொழுகையில் இருக்கும் பொழுது தாங்க முடியாத அரிப்புகள் வந்தால் அவர் சொரிந்து கொள்ளலாம். அதே போன்று கொட்டாய், அது தன்னை மீறி வரக்கூடிய கொட்டாயாக இருந்தால் ஒரு கையை கொண்டு என்ன செய்யலாம், அவர் அணைத்து கொள்ளலாம். இது தொழுகையில் இருக்கக்கூடிய தொழுகையாளிக்கு இது போன்ற காரணங்களுக்கு அவர் கட்டிய தக்பீர்லேருந்து கை எடுக்கிறதுக்கு அனுமதி இருக்கு. இது இல்லாம தொழுகக்கூடிய ஒரு தொழுகையாளி தொழுகிறாரு, தொழுதுகிட்டே இருக்கும் பொழுது தலையை சொறிகிறது, தொழுது கொண்டு இருக்கும் பொழுது காதை நோன்றது, மூக்க நோன்றது, தொழுது கொண்டிருக்கும் பொழுது ஒரு கையை தேவையில்லாம எடுத்துட்டு தன்னுடைய துணிமணிகளை சரி செய்கிறது. நாம இன்னைக்கு பார்க்கிறோம், நவுதுபில்லா அல்லாஹ் பாதுகாக்கணும். அதுக்கு அனுமதி இருந்தாலும் அதை ஒரு சாதாரணமாக செய்யக்கூடிய ஒரு செயலை பார்க்கிறோம். அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டிடுறாரு, போன் வருது, போனை எடுக்கிறாரு, யாருன்னு பார்த்துட்டு சைலண்ட்ல போட்டு பாக்கெட்ல போட்டு மீண்டும் அந்த தொழுகையை கண்டினியூ பண்றதை பார்க்கிறோம். அனுமதி இருந்தாலும் தொழுகையினுடைய அசட்டைகள்ல இதெல்லாம் சேர்ந்தது. இதெல்லாம் தொழுகையினுடைய ஒழுக்கக்கேடுகள். தொழுகைக்கு என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய அந்த ஒழுக்கம் என்ன தெரியுமா? ஒரு குதிரைக்கு கடிவாளத்தை கட்டிட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த குதிரை அந்த கடிவாளத்திற்கு உள்ளுக்குள்ள என்ன பார்வையில் இருக்குதோ அதை நோக்கி தான் போகும்.
குதிரைக்குன்னு ஒரு கடிவாளம் போடுவாங்க, கண்ணுக்கு ஒரு கடிவாளம் போடுவாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா அதனுடைய பார்வைகள் சிதறக்கூடாது என்பதற்காக. அதே போன்றுதான் தொழுகை என்பது நம்ம தக்பீர் கட்டிட்டோம்னா அல்லாஹ்வினுடைய பாதுகாப்புல இருக்கிறோம், அல்லாஹ்வினுடைய பார்வையில இருக்கிறோம். எனவே தொழுகும் பொழுது அசட்டை செய்வது, தொழுகும் பொழுது அந்த தொழுகையில தேவையில்லாத காரியங்களில் ஈடுபடுவது, தொழுகும் பொழுது அந்த தொழுகையை சிதைக்கக்கூடிய அளவிற்கு ஒழுக்கமில்லாத காரியங்களில் ஈடுபடுவது அந்த தொழுகையை வீணாக்கிறோம். தொழுகை என்பது சாதாரணமானதல்ல. வலா முசீபத்துகளை விட்டும் நெருக்கடிகளை விட்டும் பாதுகாக்குது. அதனாலதான் தொழுகையில நிறைய துவா ஓதுமாறும் தொழுகை முடிந்ததற்கு பின்னால் சலவாத்து ஓதுவதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. தொழுகையில நீங்க நிறைய துவா கேளுங்க, தொழுகைக்கு பிறகு நீங்கள் சலவாத்து சொல்லுங்க. நீங்கள் ஒரு முறை என் மீது சலவாத்து சொன்னால் அல்லாஹ் உங்கள் மீது 100 முறை என்ன செய்கிறான், உங்கள் மீது அல்லாஹ் உங்கள் மீது சலவாத் சொல்கிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸை நாம் பார்க்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன் அசட்டை இல்லாமல் ஒழுக்கம் இல்லாமல் அல்லாஹ் விரும்பாத தொழுகையை தொழுகக்கூடிய அந்த நிலையை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ் விரும்பக்கூடிய தொழுகையாகவும் தொழுகையாளிகளாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாயிலா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.